ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி வீட்டில் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ராகினியோட நிச்சயத்தை நிப்பாட்டினது வந்து காவேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மாவுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. காவேரி வெளியே நிற்கும்போது காவேரியை அவங்க பாட்டியும் அவங்க அம்மாவும் கூப்பிடுறாங்க. இங்கே வாடின்னு கூப்பிடும்போது காவேரி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ போன உடனே என்னடி என்னாச்சு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, ராகினியோட நிச்சயம் வந்து நின்றுச்சாமே, அதுவும் உன்னனால தாமே, நீ வந்து பசுபதியை வந்து இப்படி போலீஸ் பிடிக்க பிடிச்சதுக்கு காரணம் நீ தானா மாம்லடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆமாம்மா அவர் என்ன ரொம்ப நல்லவரா, அவர் வந்து இப்படி என்னை கொடைக்கானலில் வச்சு கடத்தினாரு, அதனால் நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க விஜய். அதுக்கப்புறம் இந்த நிச்சயம் வந்ததுனால இவர் வந்து அதை லூஸில் விட்டுட்டாரு. நான் மறுபடியும் கம்ப்ளைண்ட்டு கொடுத்து இவரை அரெஸ்ட் பண்ண வச்சுட்டேன். அதனால எங்கள் வீட்டில் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க, யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்கம்மா என்னைய. அவரை வந்து பசுபதியை அரெஸ்ட் பண்ணதுக்கு என்ன காரணம், அவன் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலே என் குடும்பம் சின்ன பின்னமாயிரும், அதுக்காக தான் நான் வந்து இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனால் வந்து எல்லாருமே தாத்தா முதற்கொண்டு என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காருமா, இதில் என்ன நான் தப்பு பண்ணேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. அவங்க அம்மாவும் பாட்டியும் சொல்கிறாங்க, இருந்தாலும் நிச்சயம் நடக்கிற டைமில் இப்படி நடந்தால் எல்லாருமே கோவம் தானடி படுவாங்க, நீ எதுக்குடி பேசாமல் இருக்க வேண்டியதானே, அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், நீ எதுக்குடி இதில் தலையிட்ட அப்படின்னு கேட்கும்போது, அப்போல்லாம் நான் இருக்க முடியாதும்மா, என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுனா நான் எப்படிம்மா சும்மா இருக்க முடியும், பசுபதியை பற்றி உனக்கே தெரியும், நம்ம அப்பாவோட க சாவுக்கே காரணம் அவர் தான். ஆனால் வந்து இவன் மறுபடியும் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்தால் யாரையாவது இவன் கொல்ல கூட செய்வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதில் வேறு ராகினியும் சேர்ந்துக்கிட்டு என்னைய வந்து பழி வாங்கணும்னு இந்த வீட்டுக்குள்ளே வர்றான், நான் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது குமரன் வந்துடுறாரு. குமரன் வந்து என்னப்பான்னு கேட்கும்போது எல்லாத்தையும் குமரன்கிட்டையும் இப்படி இப்படி மாமா இப்போ ராகினியோட கல்யாணத்தை வந்து நிச்சயத்தை நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னப்பா சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது எல்லாத்தையும் இவங்க சொல்லி காட்டுறாங்க. ஆனால் வீட்டில் எல்லாரும் செம்ம கோவமாக இருக்காங்க, என் மேலே யாருமே பேசுகிறது இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன்ட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரனும் கங்காவும் பார்த்தீங்கன்னா நல்ல வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சைக்கிளில் போகும்போது பேசிட்டு போகிறாங்க. நல்ல வேளை கா காவேரி வந்து இப்படி பண்ணிட்டா, இப்படி நிச்சயமே நின்று போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு போனதுக்கப்புறம் நிவின் வர்றாரு. நிவின் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் குமரன் வந்து சொல்லிடுறாரு. ஆனால் வீட்டில் இப்போ யாருமே பேசிக்கிறது இல்லையாண்டா, அந்த காவேரி வீட்டில் அவங்க தாத்தா மட்டும் தான் சப்போர்ட்டாக இருந்தார், அவருமே இப்போ திட்டிட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்கிட்ட சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணா பேசி பார்க்கவா அவங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அதெல்லாம் வேணாம், வேறு பிரச்சனையாயிரும்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி நான் யமுனா பார்க்குறதுக்காக வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த புக்ஸு சில புக்ஸு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ போகிறதுனா போன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் வீட்டுக்கு போகிற டைமில் தாத்தா வந்து வெளியே வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் போய் பேசுகிறாரு, நிவின் போய் பேசுகிறாரு தாத்தாட்ட. தாத்தா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும்போது, நீ யாருப்பா, எனக்கு யாருன்னே தெரியலேன்னு தாத்தா சொல்கிறாரு. நான் தான் நிவின், இந்த மாதிரி கொடைக்கானலில் வச்சு கடத்தின சம்பவத்தில் ஏன்னா நானும் சம்மந்தப்பட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்னைய தான் வந்து ராகினி வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தா.
ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, என் மேலே அவ்வளோ பைத்தியமாக இருந்தவ என்னை கடத்தி கொண்டு போய் கொடைக்கானலில் வச்சு என் த கழுத்தில் தாலி கட்டுன்னு சொன்ன இந்த குடும்பம் திடீர்னு இப்போ அஜயை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறான். அதையும் என்கிட்டயே வந்து இவ சொல்கிறா, நான் வந்து அஜயை கல்யாணம் பண்ணுறது காவேரி பழி வாங்குறதுக்காக தான்னு. அதையெல்லாம் நான் உங்ககிட்ட வந்து சொல்லவே இல்லை. காவேரி எது செஞ்சாலும் அது கரெக்டாக தான் இருக்கும், நீங்கள் அவளை புரிஞ்சுக்கிற மாட்றீங்க. அவள் இன்றைக்கி இந்த நிச்சயத்தை நிறுத்தினது கூட ரைட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பசுபதியை பற்றி முழுசாக தெரிஞ்சது எங்கள் நான் மட்டும்தான். அவன் வந்து என்ன வேணாலும் செய்வான். இப்போ வந்து அஜய் வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அஜயை கொல்றதுக்கு கூட பசுபதி துணிஞ்சவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தாத்தாவுக்கு அப்போ தான் புரியுது பசுபதி வந்து எவ்வளோ டேஞ்சரஸானவன் அப்படின்னு. காவேரி வந்து நல்லதுக்கு தான் அதை சொல்லியிருக்கா. அவள் அடிக்கடி சொன்னாப்பா, இப்படி எனக்காக நான் செய்யலை தாத்தா, இந்த குடும்பத்துக்காக தான் நான் நிச்சயத்தை நிறுத்தினேன்னு சொல்லும்போது நாங்கள் யாருமே நம்பலை, இந்த அளவுக்கு கொலைகாரனா அவன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்போ தான் புரியுறாரு. நான் காவேரிகிட்ட பேசுகிறேன், நான் இப்போ செஞ்சது ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட போய் பேச போகிறாரு. அவள் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வீட்டில் ரூம்குள்ளே உட்காந்துருக்காங்க. காவேரி அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என் மேலே உனக்கு கோவம் இல்லையம்மா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை தாத்தா, உங்கள் மேலே என்ன கோவம், உங்கள் இடத்துல யார் இருந்தாலுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னை மன்னிச்சிருமா, இப்போ தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க என்னன்னு கேட்கும்போது நிவின் சொல்லியிருப்பாரு, நான் சொன்னதாக காவேரிட்ட நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு. இல்லைம்மா எப்படியோ புரிஞ்சுக்கிட்டேன், நீ நல்லா தான் பண்ணியிருக்க, இருந்தாலும் இந்த டைமும் வந்து இந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நீ எல்லாத்தையும் நினச்சி தான் பண்ணியிருப்ப, நீ ரொம்ப நல்லவம்மா, எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் இப்போ இந்த டைம் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா என் மகளும் மருமையனும் நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு விட கிளம்பிடுவாங்க. அதனால தான்மா நான் பெருசாக இது பண்ணலை, என்னை மன்னிச்சிரு, உன் பக்கம் என்னால் நிற்க முடியலை அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல தாத்தா, அதனால என்ன இருக்குது, விஜய் என்னை ஒரு நாள் புரிஞ்சுக்கிடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இந்த எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தாத்தா வந்து காவேரி வந்து கண்டிப்பாக ஏற்றுக்காரு அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.